தமிழ் சினிமாவில் இயல்பான நடிப்புக்கும் பாரம்பரியமான தமிழரின் தோற்றத்திற்கும் பிரதிநிதியாக திகழ்ந்தவர் தான் நடிகர் சரவணன். இவர் சினிமா மட்டுமின்றி தனியார் நிகழ்ச்சிகளிலும் பங்கு பெற்று ரசிகர்களின் மனதை கவர்ந்திருந்தார். இந்நிலையில் சமீபத்தில் ஒரு நேர்காணலில் கலந்து கொண்ட சரவணன் தனது கடந்த கால வாழ்க்கையை பயணத்தை குறிப்பிட்டு T Rajendar கூறிய ஒரு முக்கியமான வார்த்தை அவருடைய வாழ்க்கையை எப்படி பாதித்தது என்பது குறித்தும் சிறப்பாக பேசியிருந்தார். அந்த நேர்காணலில் சரவணன், நான் 26 வயதில் இருந்தபோது T Rajendar என்னை பார்த்து, உச்சனை உச்சம் பார்த்தா நீ பிச்சை எடுப்பாய், பிச்சை எடுக்க தான் போகிற அப்படின்னு சொன்னார். அதை கேட்ட உடனே சரவணன் அதிர்ச்சியுடன், அண்ணா என்ன இப்படி சொல்கிறீங்க, என் கையில் 13 படங்கள் இருக்குது என்று பதிலளித்ததாக கூறினார். சரவணன் தனது விளக்கத்தில் தொடர்ந்து அவர் சொன்னது போலவே 29 வயதுக்கு பிறகு நான் வீட்டில் இருந்துட்டேன், வாய்ப்புகள் குறைந்தன, முன்னிலை நடிகராக இருந்த என் வாழ்க்கையில் பெரும் தடுமாற்றம் ஏற்பட்டது அப்படின்னு சொன்னார். அப்புறம் 40 வயதுக்கு மேலே நீ நல்லா இருப்பேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி என்னுடைய 40 வயதில் தான் பருத்தி வீரன் வெளியானது எனவும் கூறியிருந்தார். இந்த கருத்துக்கள் தற்போது வைரலாகிட்டு வருது.